வணக்கம் தமிழ் உறவுகளே, கடலூர் மாவட்டம் விருதாச்சலம். நான் உங்கள் ஷிப் Mohan. உலகத்திலேயே முதன் முறையாக பேசஞ்சர் ஷிப் துறைமுகத்தை வந்து கடலுக்கு அடியில் கட்டினது நாங்கள் தான் அப்படின்னு துருக்கி நாட்டில் இருக்கிற இஸ்தான்புல்லில் சொல்லியிருக்காங்க. அது உண்மையா அப்படின்னா அது உண்மை தான். ஏன்னா நான் அது ஃபுல்லாக பார்த்தேன். ரொம்ப பிரமிக்க வைக்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. கூடிய சீக்கிரமாக அந்த ஃபுல் வீடியோ உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். நீங்களும் அதை பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னை சப்போர்ட் பண்ணுற எல்லா மக்களுக்கும் ரொம்ப நன்றி. இன்னும் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது ஷிப் Mohan. நன்றி, வணக்கம்.